ஓம் போற்றிவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே இப்பொழுது உன் வாழ்வில் விதி சூழ்நிலைகள் சக மனிதர்களின் தாக்கம் வென்று எல்லாம் உனக்கு எதிராக இருக்கலாம் ஆனால் இந்த அப்பா உனக்கு சாதகமாக உன் அருகில் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள் நீ ஆழமாக காயப்பட்டு இருப்பதை நான் அறிவேன் குழந்தையே உன் இதயத்தில் நீ கொண்டிருக்கும் வழியை என்னால் பார்க்க முடிகின்றது உன் கண்ணீரை என்னால் உணர முடிகின்றது ஆனால் ஒரு நம்பிக்கையை இழந்து விடாதே இது உனக்கு உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிக்கும் காலம்தான் விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல நாட்கள் வரப்போகின்றது அதற்கான அறிகுறிதான் இத்தனை சோதனைகளும் துக்கங்களும் துயரங்களும் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்க போகிறாய் என்று அவர்களுக்கு தெரியாது அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் எனவே இப்பொழுது சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அமைதியாக இரு விரைவில் அதிசயங்கள் நடக்கும் நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன் ஒவ்வொன்றுக்கும் அப்பா ஈசனே என்று அழைப்பதையும் கேட்டு கொண்டுதான் இருக்கின்றேன் ஆனால் குழந்தையே நீ என்னை அழைக்க வேண்டும் என்று கூட நான் எதிர்பார்ப்பது இல்லை நீ அழைக்காமலேயே உனக்காக ஒன்று என்னால் கொடுக்க முடியும் ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை என் அன்பின் பிரியமான பிள்ளை பிறகு எதற்காக அப்பா இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்றீர்கள் என்று தானே கேட்கின்றாய் நீ இழந்த அனைத்தையும் அறிவின் குழந்தையே ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்துக்கொள் இந்த உலகில் ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெற முடியாது இதுவே இயற்கையினியதி நீ உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியே தான் மீண்டும் சுவாசிக்க முடியும் ஆனால் இழப்பது என்று ஒன்று இருந்தால் பெறுவதென்பது பல மடங்கு இருக்கும் நீ இழந்த அத்தனையும் பெறத்தான் போகின்றாய் அதற்கு ஈடாகவோ அதற்கு மேலாகவோ நிச்சயம் பெறத்தான் போகிறாய் நடந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன் ஆனால் யாரையும் நீ பழி வாங்க நினைக்காதே உன்னை ஏமாற்றியவர்கள் தம் கர்ம வினையை அடைந்தே தீருவர் நீ அதிர்ஷ்டசாலிதான் ஏனென்றால் அவை எல்லாம் உன் கண் முன்னே நிகழத்தான் போகின்றது அதுவரையில் நீ எந்த தவறான செயல்களிலும் சிந்திக்காதே தவறான செயல்களை பின்பற்றும் மனம் வேகமாக நகரும் அதற்குள் விரைந்து செல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை நினைவில் ஏதாவது நல்லது செய்ய முயற்சி செய் அவ்வாறு செய்பவர்கள் நிச்சயமாக இந்த அப்பாவின் அருளுக்கு உரியவர்கள் எது நடந்தாலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே அப்பா பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கையை உன் மனதில் வைத்துக்கொள் அப்பொழுது நான் உனக்கு விடுதலை தருவேன் உன் மனதில் உள்ள ரணங்களுக்கு மா மருந்தாக என் உதி ஒன்று இருக்கின்றது கூடிய விரைவில் என் உதி உன்னை தேடி வந்து சேரும் நீ கவலைப்படாதே எனது இந்த வாக்கினை கேட்க வந்துவிட்டாயல்லவா நாளையே நீ எதிர்பார்த்த கடிதம் ஒன்று உன்னை வந்து சேரும் இதை உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன் இப்பொழுதெல்லாம் உன் வாழ்வில் நீ நினைத்தது நடக்கவில்லை அதற்கு நான் தான் காரணம் நீ கேட்டது கிடைக்கவில்லை அதற்கும் நான் தான் காரணம் என்று நீ நினைத்தது ஒரு நாள் நடக்கும் அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன் நீ கேட்டதும் உனக்கு கிடைக்கலாம் அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன் குழந்தையே உன் வாழ்க்கைக்கு இது நல்லதோ இது உகந்ததோ அதை கேட்டாலும் கேட்காமல் போனாலும் செய்து கொண்டே தான் இருப்பேன் ஏன் நாளையே கூட நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் பதில் ஒன்று உன்னை வந்து சேரலாம் அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன் நீ செல்லும் பாதையில் எல்லாம் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நானே இருக்கின்றேன் நீ என்னை மனதார நினைத்துக்கொண்டு ஒரு செயலை செய்யத் துவங்கினால் அச்செயலை சுபமாக முடியும் வரைக்கும் நான் அதனோடு துணையிருப்பேன் நீ வேண்டியது உனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் ஏன் நாளையே நீ எதிர்பார்த்த பதிலும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் முடிவும் எதிர் பார்த்து கடிதமும் உனையி வந்து சேர வேண்டும் என்றால் ஒரு ஐந்து விஷயங்களை அறவே ஒழித்து விடு நான் இப்பொழுது கூறும் இந்த ஐந்து விஷயங்களும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சோதித்துப்பார் உன்னிடம் உள்ள நஞ்சை களை வேண்டும் அச்சத்தை உடைத்தறிய வேண்டும் பொறாமையை கை கழுவ வேண்டும் பொறாமையை கை கழுவினால்தான் சினத்தை அறவி ஒழிக்க வேண்டும் வெறுப்பை வேறறுக்க வேண்டும் என்ன இந்த ஐந்து குணங்கள் எல்லாம் என்னிடம் இல்லை என்று தானே கேட்கிறாய் இவற்றுக்கெல்லாம் நீ சொல்லும் அர்த்தம் வேறு நான் சொல்லும் அர்த்தம் வேறு நஞ்சென்பது எது அளவுக்கு மிஞ்சினும் அது நஞ்சு அதில் அதிகாரம் செல்வம் பசி பேராசை பாசம் லட்சியம் எதுவானாலும் உனக்கு அளவுக்கு மீறி இருந்தால் அதுதான் நஞ்சு அச்சம் என்பது நிலையாண்மையை ஏற்காதது எந்த ஒரு நிலையையும் நீ ஏற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தால் அதுதான் அச்சம் அதை நீ மனதாரை ஏற்றுக்கொண்டால் அதுதான் சாகசம் பொறாமை என்பது பிறரிடம் உள்ள நல்லவைகளை ஏற்க மறுப்பது அவற்றை நீ ஏற்றுக்கொண்டால் அது உனக்கு ஊக்கம் சினம் என்பது கட்டுப்படுத்த இயலாததை ஏற்க மறுப்பது உன்னால் எதை எதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியவில்லையோ நீ நினைப்பதை போன்று எவையெல்லாம் நடக்கவில்லையோ அவற்றையெல்லாம் நீ ஏற்க மறுத்தால் அதுவே சினம் அவை எல்லாவற்றையும் நீ ஏற்று சகிப்புத்தன்மை வெறுப்பு என்பது பிறரை அவராகவே ஏற்க மறுப்பது அவரிடம் உள்ள குணங்களை வெறுப்பது அந்த குணங்களையெல்லாம் உனக்கு ஏதுவாக நீ மாற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வாறென்றே யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொண்டால் அதுவே அன்பு இப்பொழுது சொல் நஞ்சு அச்சம் பொறாமை வெறுப்பு சினம் என்பது உன்னிடம் இல்லையா அவற்றையே சாகசம் ஊக்கம் சகிப்புத்தன்மை அன்பு என்று மாற்றிக்கொள் உன்னை சுற்றி இருக்கும் சூழல்களை மாற்ற வேண்டும் என்றுதான் தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறாய் ஆனால் நான் கூறுவதும் உன்னை சுற்றி இருக்கும் சூழல்களை மாற்ற முயற்சிப்பதை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள நீ முயற்சி செய் சுருக்கமாக சொல்லப்போனால் நீ எதையும் மாற்ற முயற்சிக்காதே உன்னை நீயே கொள்ள முயற்சி செய் குழந்தையே அதுவே உன் வாழ்க்கைக்கு மாற்றத்திற்கும் உதவும் இந்த அப்பாவிற்கு தட்சணை கொடுக்க பணமில்லை என்று கலங்குகிறாயா என் குழந்தையே நீ அனுதினமும் எனக்கு தட்சணை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய் நம்பிக்கை பொறுமை என்னும் இரு தட்சணை பற்றிதான் நான் இப்பொழுது பேசவில்லை அதை நீ கொடுத்தாலும் கொடுக்க விட்டாலும் நானே எடுத்துக்கொள்வேன் அது நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கை நாணயுங்கள் ஆனால் நீ எனக்கு தினமும் தட்சணை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய் என் மனதை உருக்கும் காணிக்கை இது உன் விஷிகள் நம்பிக்கையோடு கொடுத்த இந்த கண்ணீருக்கு இணையான தட்சணை ஒன்று இருக்கிறதா குழந்தை இதில் எனக்கு மூலமான உன் இதயம் தெளிவாக தெரிகிறது இந்த விழிநீர் உன் இதயத்தின் ஊக்கு குரல் என்னிடம் உன்னை பரிபூரணமாக ஒப்படைத்த சமர்ப்பணம் இது நீ வைத்திருக்கின்ற அன்பின் அடையாளம் இது உன் பக்தியின் ஒளிபாடு இது உன்னிடம் பணம் வேண்டும் என்று நான் எப்பொழுதாவது உன்னிடம் கேட்டு இருக்கிறேனா பக்தி வேண்டும் என்றுதான் கேட்டு இருக்கிறேன் பக்திக்கு நம்பிக்கைதான் தேவை நம்பிக்கையோடு என் முன் அமர்ந்து ஒரு இலையை போடு இல்லை என்றால் ஒரு புஷ்பத்தை போடு அதுவும் இல்லை என்றால் ஒரு துளி தண்ணீர் போதும் அல்லது உன் மனம் இறுகி உருகி நீ விடும் ஒரு துளி கண்ணீர் போதும் உன் பக்தியில் நானும் உன்னிடம் ஐக்கியமாகி விடுவேன் குழந்தையே உன் பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் பக்தியோடு நீ வைக்கின்ற பிரசாதங்களை விட பக்தருடைய உண்மையான பக்தியே மேன்மையானது சரி அனுதினமும் நீ எனக்கு காணிக்கையாக தரும் கண்ணீரை நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியுமா குழந்தையே உன் கண்ணீரை நான் ஒரு துளி கூட வேணாக்குவது இல்லை உன் விலை மதிப்பற்ற கண்ணீர் துளிகளை எல்லாம் சிற்பிக்குள் சேகரித்து வைத்துக்கொண்டு கொண்டு அடை காத்து கொண்டு இருக்கிறேன் உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் முத்துக்களாக மாறும் வரை அதை நான் பாதுகாப்பாக வைத்திருப்பேன் அவை எல்லாவற்றையும் தலை சிறந்த விலை உயர்ந்த முத்துக்களாக மாற்றி சரியான கால நேரம் வரும்பொழுது உன் கைகளிலே சேர்த்து விடுவேன் இந்த முத்துக்கள் காலங்களையும் திருத்திவிடும் அற்புத முத்துக்கள் ஆம் குழந்தையே உன் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்று முக்காலங்களையும் மாற்றி தரும் உன் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறக்க செய்யும் அதன் மூலம் நல்ல பலன்களை உன் எதிர்காலத்திற்கு கொண்டு தரும் இந்த நிகழ்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டாம் என்பதை அது நிர்ணயித்து கொடுக்கும் உன் எதிர்காலத்தை மெருகேற்றி தரும் இந்த உன் கண்ணீர் முத்துக்கள் உன் கரையேற்றி கரையேற்றிவிடும் குழந்தையே எனவே சதா காலமும் அழுது கொண்டே இருந்தேனே என் நம்பிக்கை வீணாக போனதா நான் சிந்திய கண்ணீர் துளிகளெல்லாம் காலாவதி ஆகிவிட்டதா எதற்குமே எனக்கு பதிலளிக்கவில்லையா எதுவுமே உம்மை கரைக்கவில்லையா அப்பா என்ற புலம்ப தேவையில்லை குழந்தையே நீ மனம் நொந்து மனம் உருகிவிட்ட ஒவ்வொரு கண்ணீருக்கு உனக்கு ஆயிரம் மடங்கு பலன்களாகவே வந்து சேரும் உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன் எல்லா பற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன் இப்பொழுது உன் கண்களில் பட்ட இந்த வார்த்தைகளை இன்று இப்பொழுதே கேள் அடுத்த நொடியே அற்புதங்கள் நிகழலாம் குழந்தையை நம்ப முடியவில்லையா மேற்கொண்டு கேள் இது சத்தியமான உண்மையான வாக்கு உன்னுடைய இப்போதைய நிலை இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருப்பதாக நீ உணரலாம் ஆனால் கலங்கியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை நீ எதை தேடி போகிறாயோ அது விலகி செல்கிறது எதை எதிர்பார்த்து காத்து இருக்கிறாயோ அது உன் கையில் சேர மறுக்கிறது இப்படித்தான் நடக்கும் என்று கணக்கு போட்டு காத்திருக்கிறாயோ அதற்கு எதிராக நடக்கிறது சில சமயம் அழ வைக்கிறது சில சமயம் சிரிக்க வைக்கிறது உன் வாழ்க்கை ஒன்றும் புரியாமல் திக்க திருகிறாய் என் மீதும் கோபமாக இருக்கிறாய் குழந்தையே உன் வாழ்விற்கு இப்போது தேவையான ஒன்றை வெகு காலமாக என்னை கேட்டு இருக்கிறாய் நானும் நிச்சயம் கிடைக்கும் விரைவில் கிடைக்கும் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன் ஆனால் இதுவும் கிடைத்த பாடில்லை நடந்த பாடும் இல்லை என்று சலித்து அல்லவா ஏன் இவ்வாறு நடக்கின்றது எப்பொழுதுதான் நடக்கும் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் சரியான அறிகுறிகள் தென்படுகின்றன சரியான பதில்களும் சரியான வாக்கியங்களுமே உன் கண்களில் படுகின்றன ஆனாலும் ஏன் தான் நடக்கவில்லை என்றுதானே புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் இது வாழ்க்கை விளையாட்டு குழந்தையே இந்த வாழ்க்கையின் விளையாட்டை நீ புரிந்து கொண்டா இவ்வாறு நீ மாட்டாய் தெளிவாகவே கூறுகிறேன் கவனமாக கேள் ஒன்றை புரிந்து கொள் இந்த வாழ்க்கை சுவாரஸ்யமானது நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரத்தில் எதுவும் கிடைக்காது எதுவுமே வேண்டாம் என்ற முடிவுக்கு வரும்போதுதான் நீ தேடியது எல்லாமும் உன்னை தேடி வரும் இதுதான் இந்த வாழ்க்கையின் ரகசியம் வாழ்வில் உள்ள சுவாரஸ்யம் நீ இன்றே எதுவும் வேண்டாம் இப்படியே போகின்றவரை போகட்டும் என்று செய்துவிட்டாயோ அப்பொழுதே உனக்கானது உன்னை வந்து சேரும் ஏனென்றால் இங்கு உனக்காக படைக்கப்பட்ட ஒன்றை வேறு யாராலும் தட்டி பறிக்க முடியாது உனக்கு அது கிடைக்காமலும் போகாது உன்னிடம் சேர்க்க வேண்டியது எந்த தடத்தில் ஆவது உன்னை வந்து சேரும் இந்த வாழ்க்கை விளையாட்டு என்று ஒன்று உள்ளது இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னோடு விளையாடி கொண்டுதான் இருக்கும் நீ அதை அதிகமாக நேசிக்கிறாயோ எதை அதிகமாக நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும் எத்தனை தூரம் நீ வேண்டி விரும்பி வருந்தி கேட்டு கொண்டாலும் அதை உன்னிடம் வரவே வராது ஆனால் ஒரு காலகட்டத்தில் எதுவுமே வேண்டாம் என்று முடிவு செய்வாயல்லவா இதுவும் வேண்டாம் எல்லாவற்றையும் வெறுப்பாய் நீ சொல்லுவாய் அந்த தருணத்தில் உன்னிடம் தானாகவே வந்து சேரும் இதுதான் இந்த வாழ்க்கையின் விளையாட்டு கூட எதற்காக இந்த விளையாட்டு எதற்காக இந்த சுவாரஸ்யம் என்று கேட்டால் இந்த வாழ்க்கையில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை குழந்தையே நீ புரிந்து கொண்டாயனால் உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் உனக்கு பெரிதாய் தெரியாது புரிந்துக்கள் நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமேன் ஓம் நம சிவாய போற்றியும் ஓம் சிவாய நம நல்லதே நடக்கும்